மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் இல்லத்தை தாங்க நம்ம இப்போ நினைவு இல்லத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இல்லம் அமைஞ்சிருக்கிறது வந்து திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலின் பின்புறம் சன்னதி தெருவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இல்லத்தில் பாரதியார் வந்து சுமார் ஒரு வருட காலம் வாழ்ந்திருக்கிறாரு. அதன் பிறகு யானை தாக்கப்பட்டதால், கோவிலின் யானை தாக்கப்பட்டதால் நோய்வாய்ப்பட்டு இவர் இறந்ததாக கூறப்படுகிறது. இவர் பிறந்தது வந்து எட்டயபுரம், திருநெல்வேலியில் உள்ள எட்டயபுரத்தில் பிறந்திருக்காரு. இவருடைய பெற்றோர்கள் சின்னசாமி ஐயர், இலக்குமி அம்மையார். துணைவியார் வந்து மனைவி வந்து செல்லம்மாள். இவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருந்திருக்காங்க. தங்கம்மாள், சகுந்தலா என்று 2 பெண் குழந்தைகள் இருந்திருக்காங்க. இவர் வந்து நல்ல கவிதையும் புரட்சி கவிஞராகவும் இவர் இருந்திருக்கிறாரு. வந்துட்டு இவருடைய கவிதைகள் பிற்காலத்தில் இவருடைய இலக்கணங்களும் இலக்கியங்களும் கவிதைகளும் நாட்டுடைமையாக்கப்பட்டன. இவர் சிறைக்கு சென்ற காலத்தில் இவருடைய நண்பர்கள் இவருக்கு பெரிதும் உதவியிருக்காங்க. இந்த அம்மையார் தான் இவருக்கு உதவியாளராக இருந்து பாரதியாருக்கு ரொம்ப உதவி பண்ணியிருக்கிறாங்க. இவர் சிறைக்கு செல்லும் காலத்தில் இவருடைய நண்பர்களின் முயற்சினால் இவர் வெளியில் வந்திருக்கிறாரு. பிரிட்டானியா அரசுக்கும் இவருக்கு பிரிட்டானியா அரசு இவரை கைது செய்ய முற்பட்ட போது இவர் தலைமறைவாக பாண்டிச்சேரியில் ஒரு 10 வருட காலம் வாழ்ந்து வந்தார். இவருக்கு வந்து அன்னி பெசன்ட் அம்மையார், பாலகங்காதர திலகர் இவங்கெல்லாம் நண்பர்களாகவும் உதவி செய்பவர்களாகவும் இருந்திருக்கிறாங்க. இவருடைய எழுத்துக்கள் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இவர் அனைவருக்குமே கடிதம் மூலமாக தான் எழுதி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினார். காந்தியடிகளுக்கும் கடிதம் எழுதியிருக்காரு. அடுத்து இவர் வந்து சுதேசமித்திரன் த இந்து அப்படிங்கிற பத்திரிகைக்கு ஆசிரியராக இருந்திருக்காரு. அதுக்கடுத்து கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு போன்ற கவிதைகள் எழுதியிருக்காரு. இவர் வந்து 1921 18க்கு பிறகு 1918க்கு பிறகு சென்னையில் வந்து இங்கே வசிச்சிருக்காரு. வசிக்கும்போது தான் பார்த்தசாரதி கோவில் உள்ள யானையுடன் மிகவும் ஒரு சகோதரனை போல் பழகி வந்திருக்கிறாரு. அப்போ வந்து யானைக்கு வந்து இப்போ உணவு கொடுத்துட்டு திரும்பும்போது யானை வந்து இவரை கீழே தள்ளிவிட்டதாகவும், யானையினால் மிதிப்பட்டதுனால இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஒரு 6 மாத காலம் படுக்கையாக இருந்திருக்கிறாரு. பிறகு தான் இவர் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரியில் இவருக்கு இவருடைய உயிர் வந்து பிரிஞ்சிருக்கிறது. அதன் பிறகு இவர்களுடைய இறுதி அடக்கமானது திருவல்லிக்கேணியில் நடந்திருக்குது. அந்த சமயத்தில் இவர் மிகவும் ஏழ்மையாக இருந்ததாக கூறப்படுகிறது. இவர் இறந்த பிறகு அரசாங்கம் இவருடைய இலக்கிய படைப்புகள், நூல்கள் அனைத்துமே வந்து நாட்டுடைமையாக்கிட்டாங்க. இவர் வாழ்ந்த அந்த நினைவு இல்லத்தையும் நாட்டுடைமையாக்கி இப்போ பொதுமக்கள் பார்வைக்காக வச்சுருக்காங்க. இந்த இல்லத்தை பார்வையிடும்போது அவருடைய அச்சமில்லை அச்சமில்லை என்கின்ற அந்த பாடலும், அடுத்து அவர் எழுதிய கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, கண்ணம்மா பாட்டு இது எல்லாமே ஞாபகத்துக்கு வருதுங்க. இந்த இல்லத்துக்கு போகும்போது ஒரு கோவில் போன்ற ஒரு சிறிய காலமே வாழ்ந்திருந்தாலும் இந்த இல்லம் அவருடைய நினைவிடமாக இல்லாத ஒரு கோவில் போல் வச்சு பராமரிக்கிறாங்க. அவருடைய எழுத்துக்கள், அவர் எழுதிய கடிதங்கள் எல்லாமே இதில் பார்வைக்கு வச்சுருக்காங்க. ட்ரிப்ளிகேன் கோவிலுக்கு வரவங்க, ட்ரிப்ளிகேன் சென்னைக்கு வரவங்க இங்கே வந்து ஒரு பாரதியாரோட நினைவிடத்தை பார்த்து அவருடைய நினைவுகளை பகிர்ந்துக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதுதாங்க அவருடைய குடும்பத்தாருங்க. இவங்க வந்து அவங்களுடைய மனைவி செல்லம்மாள், மனைவி பேர் செல்லம்மாள். இது வந்து ஜெயலலிதா அம்மாள் முதலமைச்சராக இருக்கும்போது திறந்து வைத்ததுங்க.